ஏ அபிராமி,
நீயா? உன்னை யாரு உள்ள விட்டது?
அதெல்லாம் இருக்கட்டும், உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்ன நினைக்க?
நீ மசாலா கம்பெனி வச்சிருந்தா நீ என்ன பெரிய இவளா? நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ஆர்கேன்ற கம்பெனில பருப்புல நாங்க மாட்டு கொழுப்பு சேர்க்கிறோன்ற உண்மைய மீடியால சொல்லியிருக்க. இதனால எங்களுக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா? அது மட்டும் இல்லாம என் கம்பெனில அந்த பருப்பை செய்யக்கூடாதுன்னு கவர்மெண்ட் தடை விதிச்சுட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதானே.
இங்க பாரு, மக்களுக்கு நீ தரமான பொருளை விற்கல, அதனால தான் நான் கவர்மெண்ட்ல சட்டப்படி முறையிட்டிருக்கேன். அவங்க தீவிரமா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. மொத சுத்தமான ப்ராடக்ட்ஸை வை, நேர்மையா உழ. அப்பதான் உன் கம்பெனிக்கு வியூவர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் வருவாங்க.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ வெறும் மசாலா கம்பெனி தான் வச்சிருக்க. ஆனா நான் பருப்பு, நெய் இப்படி எல்லா கம்பெனியும் வச்சிருக்கேன். அத்தனை கம்பெனியும் நீ சீல் வச்சிருவியா?
தரமான பொருள் இல்லைனா அந்த கம்பெனிக்கு சீல் என்ன, ஆசிட் ஊத்தி எரிப்பேன்.
என்கிட்டயே இவ்வளவு திமிரா பேசுறியா?
இது திமிரு இல்லை, நாயத்துக்கு கொடுக்கிற குரல். இந்த அபிராமிக்கு தப்புனா தப்பு, சரினா சரி. அதுதான் இந்த அபிராமியோட பாலிசி. அத மொத புரிஞ்சுக்கோ.
ஓ மசாலா மட்டும் என்னவா ரொம்ப தரமா இருக்கோ?
ஏ மசாலா தரமானதுதான். உனக்கு அப்படி சந்தேகமா இருந்தா அபிராமி மசாலா கம்பெனில போய் பாரு. சுத்தமான இயற்கையில இருக்கிற சீரகத்தை வச்சு மசாலா அரைச்சு நாங்க மக்களுக்கு சேல் பண்றோம். ஆனா நீ அப்படியா சேல் பண்ற? சுத்தமான பருப்புல சுவை வர்றதுக்கு மாட்டு கொழுப்பு கலக்கிற. இதனால மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுன்னு கொஞ்சமாச்சும் நீ யோசிச்சு பாத்தியா? இந்த அபிராமிக்கு மக்களோட நலம் தான் முக்கியம். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். Get out.
என்னது?
I said get out.
ஏய், ரொம்ப திமிர்ல இருக்கியா அபிராமி? இரு, இந்த திமிர அடக்குற. ஏ கம்பெனிக்கா சீல் வைக்கிற? இரு, உன் கம்பெனிக்கு சீல் வச்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வரல என் பேரு சங்கர் கிடையாது.
அக்ஷயா அம்மா, உங்களுக்கு காஃபி டீ ஏதாச்சும் வேணுமா?
எதுவும் வேண்டாம்க்கா, நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. காலையில இருந்து காஃபி வேணுமா, டீ வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முத நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்காக ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க.
அதான முனியம்மா, நீயும் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட. அட போங்கம்மா, எங்களுக்கு கூட்டாஞ்சோறும் ஒரு பழைய கஞ்சி இருந்தாலே போதும். அப்படியே அது வாழ்க்கையிலே நாங்க வாழ்ந்துருவோம்மா. எது பழைய கஞ்சா?
நல்லா ஹெல்த்தான ஃபுட்டா சாப்பிடுங்க. பழைய கஞ்சும் நல்லா ஹெல்த்தான ஃபுட்டு தான். ஆனா அதுவே தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? போய் உங்களுக்காக ஏதாச்சும் சமைங்க. கந்தசாமி அண்ணனுக்கும் ஏதாச்சும் சமைங்க.
வேண்டாமா. என்ன நீ உன்னையும் உன் புருஷ கந்தசாமியையும் இந்த குடும்பத்துல ஒருத்தனாக தான் நாங்க பாக்குறோம். எங்களுக்கு இதுவே போதுமா.
ஐயோ ஸ்வேதா, இப்ப சாயங்காலம் ஆக போது எங்க போற?
என்ன? இல்ல நான் தெரியாம தானே கேக்குறேன். இந்த வீட்ல நான் போயிட்டு போயிட்டு வரதுக்கு கூட எனக்கு இந்த வீட்ல உரிமை இல்லையா? ஒவ்வொரு நாளும் நான் எங்க போறேன் எங்க வரேன்னு கேட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க.
இப்ப நான் என்னத்தை தப்பா கேட்டுட்டேன்? ஏதோ நாங்க உன்னை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி தானே நீ பேசுற.
ஆமா, அடிமை தான் படுத்திருக்கீங்க. ஐயோ ஸ்வேதா, நீ ஏமா இப்படி எல்லாம் பேசுற? நீங்க ரொம்ப நடிக்காதீங்க. நீங்க தான் தூது விட்டுருப்பீங்களே எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அக்ஷயா அக்கா என்கிட்ட இப்படி பேசுறா.
ஸ்வேதா, பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா? நம்ம அம்மா இப்படியா வளர்த்தாங்க?
உடனே ஆரம்பிச்சிருவா, நம்ம அம்மா இப்படி வளர்த்தாங்களா, நம்ம ஆட்டுக்குட்டி இப்படி வளர்த்தாங்களான்னு.
ஸ்வேதா, பேசிக்கிட்டு தானே இருக்க, எங்க போற?
இப்ப நான் எங்க போறேன்னு தெரிஞ்சுதானே ஆகணும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போறேன்.
பார்ட்டியா? என்ன பார்ட்டி?
அது பப்ல.
உள்ள போ, உள்ள போ.
அக்கா ஏன் நான் உள்ள போனோம்?
பப்புக்கு போறியா? பப்பு இந்த வயசுலயேவா? காலேஜ் படிக்கிற வயசுல உனக்கு என்ன பப்பு? பார்ட்டி செய்யறாங்கன்னா வீட்டுல செய்யணும், அது ஏன் பப்புல போயிட்டு செய்யணும்? நான் அலோ பண்ண மாட்டேன், உள்ள போ.
அக்கா, it's my matter.
It's not your matter, is family matter. பப்புல போய் பீர் குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு இருந்தா குடும்பமானம் கப்பல்ல ஏறி பறக்கும். அப்புறம் அம்மா தான் நியூஸு பேப்பர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கொஞ்சமாச்சும் வீட்டை பற்றி யோசி. நம்ம எவ்வளவு பெரிய குடும்பம்னு அதை யோசி. ஒரே நாள்ல நம்ம குடும்பமானத்தை கப்பல்ல ஏத்தி விட்டுறாத.
How dare! உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மண்ணில அறிவு இருக்கான்னு எனக்கே தெரியல. ஆடிஸ், நான் இங்க இருக்கிறது என்னமோ நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ ஸ்வேதா, நீ ஏமா இப்படி எல்லாம் பேசுற? உன் அக்கா அப்படி என்னமா சொல்லிட்டா? ஓ நல்லதுக்கு தானம்மா சொல்றா. வாரே வா, பேபி அடிப்பீங்களா, அதுக்கப்புறம் அந்த தொட்டில நீங்களே ஆட்டி விடுவீங்களா? அந்த மாதிரியானா இருக்கு.
ஸ்வேதா, ஒரு தடவை உனக்கு சொன்னா புரியாதா? உள்ள போ.
என்ன நீ ஒரு மாதிரி அதட்டுற?
உதட்டுவேன், தேவைப்பட்டா அடிப்பேன். போ, கோ இன்சைட்.
இந்த வீட்ல என்னால இருக்கவே முடியல. ஒரு நாள் லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாச்சும் போதா போறேன்.
என்ன இந்த அம்மா இப்படி இருக்காங்க, இந்த வயசுலயே பப்பு கிப்புன்னுக்கிட்டு.
அவளை மாத்தணும், இல்லனா அவ வளர்ந்துட்டே போயிட்டு இருப்பா.
நீயும் பதிலுக்கு பதிலுக்கு பேசுனா எப்படி அக்ஷயா?
அவ உங்களை என்னெல்லாம் பேசுனான்னு நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க பெரியமா. இதுவே இந்த இடத்துல நான் இருந்ததுனால கொஞ்சம் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். இதுவே வள்ளி இருந்திருந்தா பொறுமையா பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டா, அடிச்சிருப்பா. நல்ல வேற வள்ளி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போயிருக்கா.
ஹம், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னே தெரியல அவளுக்கு. ஹம், என்னத்த சொல்ல. என்ன நீ பொறுமையா இருந்திருக்க வேண்டாமா?
நீங்க விடுங்க, அவ என்ன பண்றான்னு நானும் பாக்குறேன். அம்மா வரட்டும், ஒத்தனையும் சொல்றேன்.
ஏய், ரொம்ப திமிர்ல இருக்கியா அபிராமி? இரு, இந்த திமிர அடக்குற. ஏ கம்பெனிக்கா சீல் வைக்கிற? இரு, உன் கம்பெனிக்கு சீல் வச்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வரல.
என்ன அபிராமி ஒரு மாதிரியாவே இருக்க? ஒன்னும் இல்லக்கா, நான் நார்மலா தான் இருக்கேன். உன் முகத்தை பார்த்தா எனக்கே தெரியுது அபிராமி, என்னன்னு சொல்லு. அது ஒன்றும் இல்லக்கா, உன்கிட்ட நான் ஒரு வாட்டி சொன்னனே, சங்கர்ன்ற ஒருத்தன் மக்களுக்கு சேல் பண்ற பருப்புல மாட்டு கொழுப்பு கலக்குறான்னு. ஆமா, நீ கூட என்கிட்ட சொன்ன, அதுக்கு நீ தீவிரமா ஆக்ஷன் எடுப்பேன்னு சொன்னியே. அவனோட கம்பெனிங்களா சீல் வச்சுட்டாங்களே, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற? அவன் இன்னைக்கு ஆபீஸுக்கு வந்தான்க்கா. என்ன சொல்ற அபிராமி? அந்த பாவி என்ன சொன்னா? நீ எப்படி கம்பெனி நடத்துறேன்னு பாக்குற, உனக்கு என்ன அவ்வளவு திமுறா அப்படி இப்படின்னு பேசிட்டு போறான். என்கிட்டயே சவால் விடுறான்க்கா. அவன் சொன்ன மாதிரி என் கம்பெனிக்கு ஏதாச்சும் பாதிப்பு வந்துருமோன்னு இருக்கு. என்ன அபிராமி, நீ எவ்வளவு தைரியமானவ, கேவலம் அவன் சொன்னதுக்குன்னு நீ இப்படி பயப்படுற. நீ எவ்வளவு போல்டானவ, ஏன் இப்படி பயப்படுற? அவனால என்ன செய்ய முடியும்? நம்ம நேர்மையா இருக்கோம், ஆனா அவன் பொய்யானவன். நேர்மை தான் என்னைக்கும் ஜெயிக்கும். ஆனா எல்லா நேரமும் நேர்மை ஜெயிக்காதேக்கா. என்ன அபிராமி, ஒரு மாதிரி பயமா இருக்கு. இந்த கம்பெனியை நம்பிதான் நான் இருக்கேன். அந்த மனுஷன் என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எனக்குன்னு இருக்கிறது என் கம்பெனியும் என் பிள்ளைங்களும் தான். அப்படிப்பட்ட கம்பெனிக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் எதையும் போட்டு மனசு குழப்பிக்காத, எல்லாம் நல்லதா நடக்கும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்பாங்க, அந்த மாதிரி தான். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ மீண்டும் மீண்டும் எழுந்து வருவன்னு எனக்கு தெரியும். ஓ வாழ்க்கையில எவ்வளோ அடி விழுந்திருக்கு, ஆனா அதெல்லாம் சகிச்சுட்டு நீ இப்படி முன்னேறி வரல. ஆனா அது வேற இது வேறக்கா. அவ சொன்ன மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டானா அவனால என்ன செய்ய முடியும்? அப்படியே ஏதாச்சும் அவன் பண்ணானா அதை நம்ம எதிர்கொள்வோம். நீ ஒன்னும் பயப்படாத. ஏனே தெரில, மனசே சரியில்லை. ஒன்னும் பயப்படாத, நிம்மதியா படு. சரி, நீ படுக்கலையா? எனக்கு இப்ப தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் அப்படியே உலாத்திட்டு நான் வந்து படுக்கிறேன். நீ முத படு. சரிக்கா. பாவம் அபிராமி, அவ வாழ்க்கையில படக்கூடாத கஷ்டப்பட்டுதான் முன்னேறி வந்திருக்கா. இப்ப இப்படி நடக்கணுமா ஆண்டவா?